Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த பயனினை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவ தகவலோடு தான் நான் வந்திருக்கேன். பல ஆண்களினுடைய சந்தேகங்களுக்கு தீர்வாக அமையக்கூடிய ஒரு வீடியோ பதிவாக தான் இது இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களின் இல்லற நேரத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பானகம் செய்முறையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். ஆண்கள் இதை மட்டும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நோ டயர்டு, இந்த சோர்வு அப்படிங்கிறதே இருக்காது. சோர்வு இல்லாமல் நீண்ட நேரம் நல்ல முறையில் எழுச்சியோட வீரியத்தோட முழு ஈடுபாடோட உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். இந்த ஒரு பானகத்தை நீங்கள் குடித்தால் போதும். அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. அதாவதுங்க, இந்த நீண்ட நேரம் எங்களுக்கு இல்லறம் வேண்டும் அப்படின்னுட்டு நிறைய பேர் விரும்புகிறாங்க. இந்த விரும்பக்கூடிய ஆசை சரியா தவறா அப்படின்னு பார்த்தா சரிதான். ஏன்னா இது இன்னைக்கு நேத்து இருந்துட்டு வந்த விஷயம் இல்லை, பழங்காலம் தொட்டே இருந்துட்டு வந்த விஷயம். சித்தர்களினுடைய நூல்களில் கூட ஸ்தம்பன மூலிகை, லேபன தைலங்கள், ஸ்தம்பன மணிகள் அப்படின்னுட்டு நிறைய இருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த திரவத்தை மணி மாதிரி கட்டி வெளியே விடாம தடுத்து நிறுத்தி நீண்ட நேரம் இருப்பதற்கு உதவக்கூடிய மூலிகைகள், தைலங்கள், அதே மாதிரி சில மணிகள் இருக்கு. இதை முறையா சில மூலிகைகள்ல, அதாவது பாதரசத்துலேருந்து இந்த மணிகளை தயார் பண்ணுவாங்க. முறையாக சுத்தகரித்து பிரித்தெடுத்து பிறகு மூலிகைகளிலே புடம் போட்டு எடுப்பாங்க. இந்த மணிகளை நீங்கள் உங்களோட வச்சுக்க, உங்களோட வாயில போட்டே அடக்கி வச்சுக்கும் போது அந்த மணி இருக்கிற வரைக்கும் நீங்கள் எவ்வளவு நேரம் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் உங்களுக்கு சீக்கிரம் முடியவே முடியாது, வெளியவே வராது. நீண்ட நேரம் உங்களுக்கு இல்லறம் நிச்சயம். இந்த மாதிரி சொல்லலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அந்த காலம் தொட்டே சொல்லிட்டு இருக்காங்க. சில மந்திரங்கள் கூட சொல்லியிருக்கு. பட் அது இப்போதைக்கு பாசிபிள் இல்லை, அதை வந்து யாராலையும் பிரயோகம்லாம் செய்ய முடியாது. இப்போதைக்கு இருக்கிற பாசிபிள்ஸ் வந்து சில மூலிகைகளை வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சூரணங்களை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இப்போதைக்கு இருக்கிற பாசிபிள்ஸ், அதை தான் யூஸ் பண்ண முடியும். அதில் பார்த்தீங்கன்னாங்க, இந்த லேபன மணிகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாதரசத்தை சுத்தகரித்து மணியாக்குவாங்க அப்படின்ட்டு, அதை நாம் இப்போ செய்ய முடியாது. பட் அதுக்கு ஈக்குவண்ட்டாக சில மூலிகைகள் இருக்குது, அதை நாம் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை பற்றி நிறைய வீடியோக்களை நாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சின்ன வெங்காயம் அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு அதில் இருக்கிற காரத்தன்மை தான் ஞாபகத்துக்கு வரும். சின்ன வெங்காயம் சாப்பிட்டா சுள்ளுன்னு ஒரு காரம் ஏறும், நம்மளோட தலைக்கு ஏறும் அப்படின்ட்டு. அந்த தலைக்கு ஏறக்கூடிய காரத்தன்மையைத்தான் நீங்கள் வந்து இப்போது இந்த இல்லறத்துக்கு நாம் சாதகமாக பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இல்லறம் தொடங்கும் பொழுது நீங்கள் ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து அதை உங்களுடைய வாயில் வச்சுட்டு ஒரு சின்ன கடி கடிச்சுக்கணும். அந்த அந்த சாறு அதை ஃபுல்லாக கடிக்கக்கூடாது, நம்ம சாப்பிட்றக்கூடாது, லைட்டாக வாயில் வச்சு கடிச்சிக்கணும். அதிலிருந்து அந்த சாறு உங்களுடைய தலைக்கு ஏறணும். அப்புறம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடணும். இப்படி ஈடுபடும் போது உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தா, அதீதமான எண்ணங்கள், அதீதமான உணர்வுகள் தான் உங்களுக்கு வந்து அந்த இல்லறத்தை சீக்கிரமாக முடிச்சிருது. ஒருத்தருக்கு சீக்கிரமாக வெளியேறுது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமாக வர்றதுங்கிறது இந்த அதீத உணர்வோட போய் ஈடுபடுறது. எக்ஸ்ட்ரீமாக ஈடுபடுவாங்க. அதாவது ஒரு விளையாட்டாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காஞ்ச மாடு கம்பளம் மேஞ்ச மாதிரிம்பாங்க. அதீத உணர்வோடு ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய திரவம் வெளியேறதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த உணர்வையும் அந்த அந்த அதிகப்படியான எக்ஸ்ட்ரீமான அந்த விஷயத்தையும் மட்டுப்படுத்தணும், குறைக்கணும். அது எப்படிங்க குறைக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நீங்கள் வச்சுக்கும் போது வாயில உங்களுக்கு ஏற்படுற அதீத உணர்வுகள் குறைக்கப்படும். சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ஒரு மாதம் எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க, திடீர்னு போய் ஈடுபடுவாங்க, உடனே வந்துடும். ஏன்னா அதிகப்படியான அந்த உணர்வோடு ஈடுபடும் போது அந்த சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட் இருக்கும். அதை கொஞ்சம் மட்டுப்படுத்துறதுக்கும் உடலில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரீமான ஹீட்டை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி கூல் பண்ணுறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் யூஸ் ஆகும். சின்ன வெங்காயத்தை வாயில் வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட்டு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும், உடம்பு நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உடல் நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கும் பொழுது உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு யூஸ் ஆகுது. இந்த மாதிரிங்க இந்த சின்ன வெங்காயம் பயன்படுது. அதே மாதிரி இந்த பூண்டு, வெங்காயம்னு சொன்ன விட அடுத்து பூண்டு தான் வருது. நம்ம இந்தியர்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இன்றைக்கும் நம்மளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த பூண்டு வெங்காயம் தான். எங்கெங்க ஆரோக்கியமாக வாழ்கிறோம்? சர்க்கரை இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். தெரியாத நோய்கள் எத்தனையோ இருக்குது, நம்ம நாட்டில் குறைவாக இருக்குது. மேலை நாடுகள்லாம் போய் பாருங்கள், நீங்கள் கேள்விப்படாத நோய்கள்லாம் அங்கே இருக்கும். அந்த நோயினுடைய கொடூரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எப்பா சாமின்னு நாம் இந்தியாவில் பிறந்ததுக்கு கோடி கும்பிடு கடவுளுக்கு சொல்லுவீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, நம்ம உணவில் அந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்குவோம். இந்த பூண்டு வெங்காயத்தினுடைய சக்தியே என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி நமக்கு ஒரு நம்மளுடைய உடலையே ஒரு ப்ரொடக்ஷன் மாதிரி பாதுகாக்கும். ஒரு போலீஸ்காரர் மாதிரி நம்மளோட உடம்பை பாதுகாக்கும். வைரஸ் பாக்டீரியாவை அண்ட விடாது. உள்ளே வரும்போதே அந்த உடலே அதை எதிர்க்கக்கூடிய அளவில் உடல் வந்து தயாராக தான் இருக்கும். அதான் மேலை நாடுகளை ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாங்க, எந்த புதுவித நோய்கள் இந்தியர்களுக்கு வந்தாலும் அந்த வைரஸ் அல்லது பாக்டீரியாவின் வீரியம் சற்று குறைவாக இருக்கு, அது ஈஸியாக நம்ம எதிர்கொள்றதுக்கான திறன் நம்ம பாடியிலேயே இருக்கு. சரிங்களா? இப்போ சாதாரணமாக ஒரு காய்ச்சல் வருது, எத்தனை பேர் காய்ச்சல் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்லாம் இதை சாப்பிட்லான்ட்டு மருந்து மாத்திரை பின்னாடி போகிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டுக்கிட்ட ஒருத்தருக்க நாம் சொல்லுவோம், காய்ச்சல் வந்துருச்சுங்க பச்சை தண்ணியில் குளிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பச்சை தண்ணியில் குளித்தோம்னா உடல் வந்து ஓவர் ஹீட் ஆகிடும், வேணாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா ஐஸ்கிரீம் ஒரு கப் சாப்பிட்டுட்டு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு படுத்து தூங்குவார். கேட்டால் இதுதான் எனக்கு வைத்தியம் பார், இது என்னங்க இப்படிலாம் இருக்கிறீங்களா, அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு கேரே இன்னைக்கு நம்ம யாரும் பண்ணி. இப்போ சாதாரண சளி தலைவலி வருதுன்னு வைங்க, சுக்கு காப்பி வச்சு குடிக்கிற பழக்கம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. டாக்டர்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆகும் போது தான் போகிறோம். பட் இந்த மாதிரி நம்மளுடைய உடலிலேயே பலவிதமான நோய்களுக்கும் வியாதிகளுக்கும் தீர்வுகள் உண்டு. நம்மளை இந்த வெங்காயம் பூண்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பூண்டில் ஒரு அற்புதமான சத்து இருக்கு. என்ன சத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணினுடைய உடலுக்கு இன்ஸ்டன்டான வலிமையையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் உடனே கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு. ஒரு நாலே நாலு பூண்டை எடுத்து தட்டி ஒரு கப் பாலில் போட்டு நல்ல மிதமான சூட்டில் கொதிக்க வச்சு பிறகு இந்த பூண்டை மசிச்சு அந்த பாலை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கணும். பேர் பூண்டு பால்னு பேர். இந்த பூண்டு பாலை உள்ளுக்கு எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு உடனே ஒரு எனர்ஜி, உடனே ஒரு வீரியம், உடனே ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கிறத பார்க்க முடியும். நீண்ட நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். அதற்கு இந்த பூண்டு பால் பயன்படுகிறது. சரிங்களா? அதே மாதிரி இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு பாலை நீங்கள் குடிச்சிட்டு தொடங்கலாம். இல்லறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு பாலை குடிச்சிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. நீடித்த நேரம் உங்களால் ஈடுபட முடியும். அதே நேரத்தில் இந்த பூண்டு பாலை குடிக்கிறதுனால விரைவாக உங்களுக்கு திரவம் வெளியேற, ஆண்களினுடைய அந்த உச்சகட்டம் அடையிறதுங்கிறது ரெடியூஸ் ஆகும். நீண்ட நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். சரிங்களா? இது வந்து மிக முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு பால் மாதிரியே மஞ்சள் பால் அப்படிங்கிற ஒரு பானகமும் இருக்குது. எக்ஸ்ட்ரீமாக வேலை செய்யும். பூண்டு பாலும் வேலை செய்யும். இது வந்து நல்லா எக்ஸ்ட்ரீமான பலம் கொடுக்கும். இந்த மஞ்சள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியர்கள் இன்னைக்கு ஓரளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கிறதுக்கு காரணம் வெங்காயம் பூண்டுன்னு சொன்னேன். அடுத்தது மஞ்சளை சொல்லுவேன். எல்லா உணவுகளிலும் மஞ்சள் சேர்ப்போம். மோஸ்ட்லி ஒரு 80% உணவுகளில் நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தில் மஞ்சள் சேர்ப்போம். இந்த மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டிவிடும், கிருமிகளை அழிக்கும், உடலுக்கு இன்ஸ்டன்டான ஒரு பூஸ்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் காய்ச்சல் வருதுன்னு வைங்க, மஞ்சள் பால் குடிங்கன்னு சொல்லுவாங்க. பாலில் மஞ்சள் போட்டு கலந்து குடிங்கம்பாங்க. ஏன்னா அந்த மஞ்சள் பாலை குடிக்கும் பொழுது உடல் டயர்ட்னஸ், அந்த சோர்வு நீங்கி உடல் வந்து நல்ல ஒரு உத்வேகத்துக்கு வரும். அதே மாதிரி தான் அந்த மஞ்சள் பாலை நாம் இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை, ஒரு டம்ளர் பாலில் வந்து ஒரு சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக தான் மஞ்சள் போடணும். இந்த மஞ்சள் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே அரைச்ச மஞ்சளாக பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம சாதாரணமாக குழம்புக்கு போடுற மஞ்சளில் வந்து அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல, அதுவும் பியூர் மஞ்சள் தான். இருந்தாலும் நீங்களே கிழங்கு வாங்கி இடித்து அதுலேருந்து மஞ்சள் தூள் எடுத்து அந்த தூளில் கொஞ்சமாக அந்த பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு பிறகு அதை வந்து குடிங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா யூடியூப்லேயே பாருங்கள், மஞ்சள் பால் செய்முறை அப்படின்ட்டு போடுங்க, நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் பாலை அருந்தி விட்டு நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பான உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். எக்ஸ்ட்ரீமான லெவல்லையும் ஈடுபட முடியும். அதாவது நல்ல ஒரு ஈடுபாடோடு ஈடுபடணும். இந்த இல்லறத்தையே ரெண்டு வகையாக பிரிச்சோன்னா, ஏதோ ஈடுபடணுமேனு ஈடுபடுறது ஒரு ரகம், அந்த ஒரு ஆர்வத்தோடு அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான வேகத்தோடு ஈடுபடுறதுங்கிறது ரெண்டாவது ரகம். இந்த ரெண்டாவது ரகம்தான் முக்கியம். அதாவது சித்தர்களின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் திருப்திகரமான உறவில் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. மாசத்துக்கு ஒரு முறை திருப்திகரமா இருக்கணும், அதுதான் முக்கியம். அந்த திருப்திகரமான அந்த ஒரு நிலையை உங்களோட மைண்டு தான் கொடுக்கும். சரிங்களா? அந்த மைண்டை இந்த மஞ்சள் பால் உங்களுக்கு கொடுக்கும், எனர்ஜியை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கும்போதே நல்ல ஒரு ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்திகரமான இல்லறம் இல்லறம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அது என்னங்க திருப்திகரமான இல்லறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோர்ப்ளே ப்ளஸ் இந்த இனப்பெருக்கத்துக்கான கலவி, இந்த ரெண்டுலையும் நீங்கள் ஈக்குவலாக ஈடுபடணும். அதுதான் மிக முக்கியம். அது ஈக்குவலுங்கிறத விட ரெண்டையும் ஈடுபடணும், அவ்வளோதான். ஏன்னா உங்களால் ஃபோர் பிளேவில் ரொம்ப நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இந்த ஃபோர் பிளேங்கிறது புற விளையாட்டு. புற விளையாட்டு. வாக்ஷாயனரோட கூற்றுப்படி ஒரு இனிமையான இல்லறம் அந்த ஃபோர் பிளேவில இருந்து தான் தொடங்குது. காதல்ல இருந்து ஆரம்பிக்குது. அந்த காதலே ஃபோர் பிளே தானே. காதலே வந்து கட்டி இணைத்தல், முத்தமிடுதல், கொஞ்சுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் தானே. ஸோ அந்த உடலை வந்து இந்த கொஞ்சுதல்கள், அதுதான் வந்து ஃபோர் பிளே. இது வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து இல்லறத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணும். இது வந்து அதிக நேரம் நீங்கள் கொண்டு போங்க. இதில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. பெரும்பான்மையான ஆண்கள் இதில் கவனத்தை செலுத்துறது இல்லை. உங்களுடைய துணைக்கு, அதாவது பெண்களுக்கு இந்த ஃபோர்ப்ளே ரொம்ப இஷ்டமானது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அவங்கள நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த புற விளையாட்டில் அவங்களோட நீங்கள் ஈடுபடுறது அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெண்ணை அந்த புற விளையாட்டு மூலமாகவே உச்சத்தை அடைய வைக்க முடியும். நீங்கள் வந்து உறுப்பை பயன்படுத்தித்தான் அவங்கள உச்சத்தை அடைய வைக்க முடியும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உறுப்பு அப்படிங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது தான். அது ஒரு இனப்பெருக்கத்துக்கான ஒரு டூல், இனப்பெருக்கத்துக்கான ஒரு டூலே தவிர அதை பயன்படுத்தி உங்களால் வந்து அந்த இல்லறத்தில் வந்து ஒரு பெண்ணை வந்து திருப்தி பண்ண முடியாது. அது சில பேரால் முடியும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆண் வந்து உச்சத்தை அடையக்கூடிய நேரம் மிக குறைவு, மிக குறைவு. ஒரு நிமிஷமே எங்களுக்கு போதும். ஆண் வந்து உச்சத்தை அடையணும்னா ஒரு நிமிஷமே போதும். அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆணால உச்சத்தை அடைய முடியும். எல்லா ஆணும் உச்சத்தை அடைவார்கள். 100ல் 98% ஆண்கள் உச்சத்தை அடைவார்கள். ஆனா பெண்கள் வந்து அப்படி கிடையாது. எல்லா பெண்களும் உச்சத்தை அடைந்திட மாட்டார்கள். ஏன்னா பெண்கள் உச்சத்தை அடையக்கூடிய நேரம் மிக மிக அதிகம். ரொம்ப நேரம் அவங்கள உணர்வை தூண்டிவிட்டால்தான் அவர்களால் உச்சத்தை அடைய முடியும். ஒரு ஆய்வின்படி 14 நிமிடங்கள் ஒரு பெண்ணோடு தொடர்ச்சியான நீங்க ஈடுபடும் போது உறவில் 14 நிமிடங்கள் அவர்களை தூண்டி விடுவதின் மூலமாகத்தான் அவர்களால் அந்த உச்சத்தை அடைய முடியும். ஸோ எந்த ஆணும் 14 நிமிஷம் வச்சுக்கிறதுக்கு தயாரா இல்லை. அவங்களுடைய இன்பத்தை தான் பெருசாக நினைக்கிறாங்க. தான் வந்து சுகப்பட்டா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் பல பேர் இருக்காங்க, பல ஆண்கள் இருக்காங்க. ஓப்பனாகவே சொல்லலாம், தப்பு ஒன்றும் இல்லை. பட் இன்னைக்கு ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துவது, உச்சத்தை அடைய வைப்பது என்பது ஒவ்வொரு ஆணின் கடமையாக மாறிவிட்டது. ஏன்னா அந்த காலத்தில் ஒன்றும் தெரியாது, பெண்களுக்கு இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கானே தெரியாது. ஆண்கள் மட்டும்தான் உச்சத்தை அடைவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா எல்லா உயிரினங்களிலுமே பாருங்க, ஆண் அப்படிங்கிறது எப்படின்னா ஈடுபடுறது, இந்த இல்லறத்துக்கு ஈடுபடுறது ஆண். பெண் என்பவள் அந்த இல்லறத்துக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள்.
ஸோ ஆணை பேஸ் பண்ணி தான் இல்லறம் நடக்கும், பெண்ணை பேஸ் பண்ணி இல்லறம் நடக்காது. ஸோ அந்த ஆண் தான் டாமினேட்டாக இருப்பான். அப்படி இருந்தால் தான் அங்கே சரியானபடிக்கு கலவி திருப்திகரமாக இருக்கும். ஒரு ஆண் அந்த இடத்துல செயல்படணும். ஆண் செயல்படாமல் பெண் வந்து செயல்பட்டாங்கன்னா அங்கே திருப்தியும் இருக்காது, பெண் செயல்படவும் முடியாது அந்த மாதிரி. ஸோ ஆணை பொறுத்து தான் எல்லாம் இருக்கு. நான் ஆணுக்கே தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பல பேர் கேட்குறாங்க, ஏன் நீ ஆணுக்கே எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆண் அங்கே ஓகேவா இருந்தால், கரெக்டாக இருந்தால் அங்கே எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு பெண் திருப்தி என்னன்னா ஆணோட பங்கு அவசியம். ஒரு ஒரு இல்லறம் நீண்ட நேரம் நடக்கணும்னா ஆணோட பங்கு அவசியம். ஒரு பெண் குழந்தை தரிக்கணும்னா ஆணோட பங்கு ரொம்ப அவசியம். ஆணுக்கு வந்து கவுண்டிங் நல்லா இருக்கணும், நல்ல முறையில் உந்துதல் சக்தி இருக்கணும். இத்தனை இருந்தால் தான் பெண் வந்து கருத்தரிக்க முடியும். இந்த மாதிரி எல்லாமே ஆணை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும் இல்லறத்தில். அதனால் ஒரு பெண்ணை நீங்கள் திருப்திப்படுத்தணும். எப்படி இப்போ ஒரு 14 நிமிஷம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபோர் பிளேவில் நேரத்தை வச்சுக்கோங்க. ஃபோர் பிளேவில் நேரத்தை வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 4 நிமிஷம் அல்லது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உங்களோட உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடலாம். அப்படி ஈடுபட்டீங்கன்னா ரெண்டும் சரியாக மேட்ச் ஆகிடும். ஸோ நீங்கள் உங்களோட துணையை உச்சத்தை அடைய வைக்கலாம், அவங்களும் திருப்தி அடைவாங்க. நீங்கள் வந்து உங்களோட துணையை சந்தோஷமாக கவரணும், அன்பாக கவரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி இல்லறம் தான். அதில் நீங்கள் வந்து உங்களோட அன்பையும் வெளிப்படுத்தணும். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து நான் இதை தான் செய்வேன், உறுப்பை வச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னுட்டா அந்த அன்பு இல்லாமல் போயிடும். ஸோ ஃபோர் ப்ளே ப்ளஸ் இது ப்ளஸ் பேசுதல் ப்ளஸ் கொஞ்சுதல், இந்த மாதிரியான அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் அது இருக்கும். ரொம்ப புனிதமானது அது. வந்து அந்த இல்லறம்ங்கிறதே ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். அதை நீங்கள் எந்த அளவுக்கு வெளிப்படுத்தி நல்ல முறையில் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.